கோவையில் நடைபெற்ற கேலோ இந்திய தேசிய அளவிலான பெண்களுக்கான வூசு லீக் போட்டி இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த மாணவிகள் கலந்து கொண்டனர். KHELO INDIA விளையாட்டுப் போட்டிகளின் ஒரு பகுதியாக தேசிய அளவிலான பெண்களுக்கான ஜூனியர் வூசு லீக் போட்டிகள் கோவையில் நடைபெற்றது. இந்திய மற்றும் தமிழ்நாடு வூசு சங்கம், மத்திய அரசின் விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் ஆகியோர் இணைந்து நடத்திய இதில் கர்நாடகா, கேரளா, மணிப்பூர், ராஜஸ்தான், டெல்லி என இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த 200க்கும் மேற்பட்ட மாணவிகள் கலந்து கொண்டனர். கோவை சரவணம்பட்டி குமரகுரு கல்லூரியில் கடந்த 2ஆம் தேதி துவங்கி 6ஆம் தேதி வரை நடைபெற்ற இதன் துவக்க விழா கல்லூரி உள்விளையாட்டு அரங்கில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக தமிழ்நாடு வூசு சங்கத்தின் தலைவர் அலெக்ஸ் அப்பாவு, கோவை மாநகர காவல் துணை ஆணையர் சிலம்பரசன், இந்திய வூசு சங்கத்தின் தலைமை செயல் அதிகாரி சுகைல் அகமது ஆகியோர் கலந்து கொண்டு போட்டிகளை துவக்கி வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் கோவை மாவட்ட விளையாட்டு அலுவலர் ரகுகுமார், மத்திய விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் தமிழக இயக்குனர் மஞ்சுளா, இந்திய வூசு சங்கத்தின் தலைவர் கிஷன்குமார், தமிழ்நாடு வூசு சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜான்சன், குமரகுரு கலை அறிவியல் கல்லூரியின் முதல்வர் விஜிலா கென்னடி, உடற்பயிற்சி இயக்குனர் முத்துக்குமார், இந்திய வூசு சங்கத்தின் தெற்கு மண்டல ஒருங்கிணைப்பாளர் சபீர், கோவை மாவட்ட தலைவர் ஜெயபாரதி உட்பட பலர் கலந்து கொண்டனர். சான்சு டாவுலு என இரு பிரிவுகளில் நடைபெற்ற போட்டிகளில் மாணவிகள் அசத்தலாக தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தினர். இதில் வெற்றி பெற்ற மாணவிகளுக்கு ரொக்க பரிசு மற்றும் சான்றிதழ்கள், பதக்கங்கள் வழங்கப்பட்டது. இதில் தேர்வு செய்யப்படும் வீராங்கனைகள் சர்வதேச அளவில் நடைபெற உள்ள போட்டிகளில் கலந்து கொள்ள உள்ளதாக போட்டி ஒருங்கிணைப்பாளர்கள் தெரிவித்தனர்.
Here we are conducting the Khelo India Wushu Women's League. Approximate 20 states participated in the championship and around total 210 players, including the officials, 14 officials from all over India participate in this championship. Y and SAI jointly organized this event. In previously Senior Chandigarh National Wushu League held in Chandigarh from 22nd to 27th January, and over there SAI and Y distributed around 20 lakh cash prize. Here we congratulate all the players, those who are participating in this event and getting the amount of rupees 10,40,000 in this event.
Tamil Nadu Wushu Association General Secretary P. Johnson. Women Khelo India Women's League Junior வெகு சிறப்பாக 2ஆம் தேதியிலிருந்து 6ஆம் தேதி வரைக்கும் நடந்து கொண்டு இருக்கிறது. இதில் வந்து ஏற்கனவே வந்து சீனியரில் வந்து சண்டிகாரில் வந்து நடந்து முடிந்தது. அதில் வந்து 20 லட்ச ரூபா கேஷ் அவார்டு கொடுத்துருக்காங்க. இப்போ அடுத்தது ஜூனியர் நம்ம தமிழ்நாட்டில் COIMBATORE நம்ம கேசிடி காலேஜில் வைத்து சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதுக்கு வந்து நமக்கு கவர்மெண்ட்டு 10,80,000 ரூபா கேஷாக கொடுக்குறாங்க. அடுத்தது வந்து நமக்கு அடுத்த நேஷ்னல் வந்து சப் ஜூனியர் காஷ்மீரில் நடக்குது. இதே மாதம் 24ஆந்தேதி ஸ்டார்ட் ஆகுது. இதில் வின் பண்ணுறவங்க இன்டர்நேஷ்னல் லெவல் அவங்க அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு தகுதி பெறுறாங்க.